இந்த குர்ஆனை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, அதாவது இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், யாருக்காக வேண்டி இறக்கினோம் என்று கேட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டித்தான் நாம் இறக்கினோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يضل به كثيرا ويهدي به كثيرا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. وقال أيضا: القرآن حجة لك أو عليك، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இந்த உம்மத்திற்காக வேண்டி பல அற்புதங்களை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்னவென்று கேட்டால் அல் குர்ஆனுல் கரீம், சங்கையான குர்ஆன். இந்த குர்ஆனை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, அதாவது இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், யாருக்காக வேண்டி இறக்கினோம் என்று கேட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டித்தான் நாம் இறக்கினோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன் ஆரம்பிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லி ஆரம்பிக்கிறார். அதாவது அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் லாமுக்கு உங்களுக்கு தெரியும், அல்லாஹு ஆலம் பி முராதி, இத அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். லா தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, இந்த குர்ஆன் ஆகிறது, இந்த குர்ஆன்ல லா ஷக்க ஃபீ, இந்த குர்ஆன்ல எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதாக சொல்லித்தான் ஆரம்பிக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வாக்கு என்றென்றும் எப்போதும் கியாமத் நாள் முடிந்தாலும் சரி, கியாமத் நாள் வந்தாலும் சரி பொய்யாகாது. அப்ப அந்த குர்ஆன்ல எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதால் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இன்னொரு இடத்துல கூறும்போது, அதாவது யுதில்லு பிஹி கசீரம் வ யஹ்தி பிஹி கசீரா, அந்த ஆயத்து மூலியமா அல்லாஹ் சொல்லும் போது இந்த குர்ஆனின் மூலமாக நாம் சில நபர்களுக்கு நேர் வழி காட்டுவோம். அதே மாதிரி இந்த குர்ஆனின் மூலமாக சில நபர்களுக்கு நேர்வழி அல்லாத வேற வழியை காட்டுவோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லும் போது நாம் இந்த குர்ஆனின் மூலியமாக நாம் நேர்வழி காட்டுவோம், ஹிதாயத்தை கொடுப்போம் என்று கேட்டால் இந்த அடிப்படையில ஒரு ஹதீஸ் அறிவிக்குது. அதாவது நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்னன்னா, இஸ்லாத்துக்கு முன்னாடி நவுது பில்லாஹி மின் ஸாலிக், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை வெட்டுவதற்காக வேண்டி போறாங்க. இது இந்த சம்பவம் முழுமையா அவங்களுக்கு தெரியும். அதாவது போறாங்க, இது மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க, உங்க வீட்டிலேயே ஒருத்தவங்க சகோதரி முஸ்லீம் ஆயிட்டாங்க, அங்கே போய் பாருங்க. அதே மாதிரி சகோதரி போய் அடிக்கிறாங்க. அப்ப கீழே குர்ஆன் இருக்கு, குர்ஆனை பாக்குறாங்க. அதாவது தாகா சூறால ஒரு ஆயத்து வருது, இது மாதிரி அல்லாஹ் நான் தான் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். இந்த ஆயத்தை பார்த்த உடனே உங்களுக்கு உள்ளத்துல ஒரு ஹிதாயத்துடைய வாசல் அல்லாஹ் தஆலா திறக்கிறான். அதே மாதிரி இந்த குர்ஆன் எடுக்கும் போது அவங்க சகோதரி சொல்றாங்க, இல்ல நீ எடுக்காதீங்க. காரணம் என்னவென்று கேட்டால், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்கள் தான் இந்த குர்ஆனை தொடணும் என்ற அடிப்படையில நீ என்ன பண்ணாதீங்க, குர்ஆனை தொடாதீங்க, நீ போய் குளிச்சுட்டு வாங்க என்பதாக சொல்லும் போது அவங்களும் குளிச்சுட்டு வராங்க. இவங்க குர்ஆன் எடுக்கிறாங்க, கத்துக் கொடுக்குறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. சம்பவம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும் போது, அதாவது நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹாரூன் ரஷீத் மன்னர் அவங்க ஆட்சி செய்யறாங்க. ஒரு யூத மனிதர் என்ன பண்றாருன்னா, அச்சசல் ஃபர்ஸ்ட் கிளாஸா என்ன பண்ணுவாருன்னா, அரபி எழுத்து அப்படிதான் எழுதுவாரு. அதாவது அரபியர்களை மிஞ்சிருவாரா, அப்படிப்பட்ட அரபிய பக்காவா எழுதுவாரு. அப்படிப்பட்ட மனிதர் வந்து இந்த ஹாரூன் ரஷீத் மன்னருக்கு தென்படுறாரு. இப்ப இந்த ஹாரூன் ரஷீத் கூப்பிடுறாரு, இது மாதிரி என்ன வந்துரு, இது என்னோட கட்டுரை, என்னுடைய தபால் எல்லாத்தையும் நீ தான் எழுதணும், என்னுடைய அரண்மனையில நீ ஒரு ஆளாக ஆகிவிடு, உனக்கு இன்ன சம்பளம், இன்ன வேலை, இன்ன ரூம்பு எல்லாமே எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அந்த யூதன் சொல்றாரா, இது மாதிரி எனக்கு இஸ்லாத்தை பத்தி எந்த நம்பிக்கையும் இல்லை, இஸ்லாம்னா எனக்கு வேணாம், அது மேல எந்த நம்பிக்கையும் இல்லை, யாரும் ஏற்றுக்கொள்றாப்புல இல்லைனா அதனால வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. ஹாரூன் ரஷீத் சாதாரண ஆளை கூப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த யூத மனிதரை கூப்பிடுறாருன்னா ஒரு காரணம் இருந்துச்சு, அந்த காரணத்தை வேணாம்னு சொல்லி போயிட்டாரு. இதோட முடிஞ்சிருச்சு. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு ஹாரூன் ரஷீத் வந்து ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி அந்த காபாக்கு வராங்க. காபாக்கு வந்து தவாஃப் செய்யும் போது அப்ப அந்த யூத மனிதர், அப்ப பார்த்த யூத மனிதரை இப்பயும் பார்க்கிறாங்க. பார்த்த உடனே பெரிய ஆச்சரியம். அப்புறம் அந்த தவாஃப்லாம் முடிஞ்சிட்டு ஹாரூன் ரஷீத் ரூமுக்கு போயிட்டு இந்த சேவகர்களை வச்சு கூட்டிட்டு வர சொல்றாங்க. அதே மாதிரி இந்த யூதன் என்ன பண்றாருன்னா வரான். யூதன் இல்ல, முஸ்லீம் ஆயிட்டாரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா வராங்க. இப்ப ஹாரூன் ரஷீது கேட்கிறாங்களா, இது மாதிரி என்னப்பா பெரிய ஆச்சரியமானப்பா இருக்கு, நீ நானே இஸ்லாமிய நம்பிக்கை இல்லைன்னு இருக்க, இஸ்லாம் நம்பிக்கைலாம் இல்லை, எனக்கு அரபி எழுத தெரியும் அது ஓகே, இஸ்லாமிய நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க, எப்படி நீ தவாஃப் செய்யற, முஸ்லீம் ஆயிட்டியா? அவங்க சொல்றாங்க, இது ஒரு பெரிய சம்பவம், நான் சுருக்கமாக சொல்றேன். அதாவது தௌராத்து, இன்ஜீலு, ஜபூர், குர்ஆன், இந்த 4 வேதத்தை நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். அதாவது இதுல உள்ள பாதி ஆயத்தை எடுத்துட்டு நம்மளுடைய கற்பனையில சில அரபி வாசகத்தை நான் எழுதலான்னு ஒரு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி தௌராத் எழுதி அவங்கள்ட்ட கொடுத்தேன், அது சமூகத்தை கொடுத்தேன், இஞ்சியில் எழுதி கொடுத்துட்டேன், ஜபூர் எழுதி கொடுத்துட்டேன். இந்த 3 வேதத்தை கொடுத்துட்டேன். எப்படி கொடுத்தேன்னா அதுல உள்ள சில வாசகங்களை எடுத்துட்டேன்.
என்னால என்னோட கற்பனையினால சில வாசகங்களை நான் என்ன பண்றேன்னா அதுல போட்டேன். ஆனா அங்க போய் கொடுத்ததுக்கு சொன்னாங்க, இது மாதிரி வேதத்தை நான் பார்த்ததே இல்லப்பா, அப்படியே எழுதிருக்கேன்னு சொல்லிட்டு பொய் மூலியமா நான் தான் எடுத்தேன், எடுத்தவன் நான் தான், எனக்கு முன்னாடி இது உண்மையான வேதம் தான் என்பதா சொல்லி அவங்க ஏற்றுக்கொண்டு ஆராய்ச்சியில வச்சுட்டாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் குர்ஆன் என்பதாக சொல்லி வச்சுட்டாங்க. அதே மாதிரி நான்காவது வேதமான குர்ஆனை நான் ஆராய்ச்சி செஞ்சேன். ஆராய்ச்சி செஞ்சு அதுல உள்ள பாதி ஆயத்தை எடுத்துட்டு என்னுடைய பாதி என் மூலியமாக அரபி வாசகத்தை அதில் நான் சேர்த்துட்டேன். இந்த குர்ஆனை அப்படின்னு நான் என்ன பண்ணேன்னா மதீனா வாசகர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்ப இது காலைல கொடுத்துட்டேன், சாயங்காலம் கூப்பிட்டு விட்டாங்க. இந்த பிடிப்பா, இது குர்ஆனே இல்லை, நீ பாதி இதை எடுத்திருக்க, பாதியை சேர்த்திருக்கப்பா, இது குர்ஆனே கிடையாது. அப்ப எனக்கு ஆச்சரியப்பட்டேன், இந்த குர்ஆனை யாராலையும் எந்த ஒரு கொம்பனாலையும் இதுல உள்ள ஆயத்தை நீக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது என்பதாக இதுல இருந்து புரிஞ்சுக்கிச்சு. அதனால நான் இந்த குர்ஆனின் மூலியமாக அல்லாஹ் தாலா சொன்னானே, இந்த குர்ஆனின் மூலியமாக நேர்வழி காட்டுவோம், அப்படிப்பட்ட நேர்வழியை அல்லாஹ் எனக்கு காட்டினானே, அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால் என்பதாக அந்த நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி இழிவான பாதை அல்லாஹ் தருவான்னு சொன்னா பாத்தீங்களா, அது ஒரு நீண்ட சம்பவம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாட்டி வாய்ப்பு கிடைச்சா இந்த குர்ஆனின் மூலியமாக சில நபர்களுக்கு இழிவான பாதையை கொடுப்போம் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாட்டி கோர்ப்பு போட்டா இன்ஷா அல்லாஹ் பேசுறேன். வாஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.